வணக்கம் நண்பர்களே, வீட்டில் இருந்துக்கிட்டே தினமும் ஐநூறுரூவா சம்பாதிக்கணும்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பாக சம்பாதிக்கலாங்க. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை கடைசியில் நாங்கள் முழு தகவலையும் சொல்லியிருக்கோம். நிகழ்ச்சி தொகுப்பாளினியாக தனது கெரியரை துவங்கி அதன் பிறகு வடிவழகியாக உருமாறியவர்தான் நடிகை rachitha mahalakshmi. மாடல் அழகியாக தனது விதவிதமான புகைப்படங்களை சமூக வலைத்தளங்களில் பதிவேற்றுவதன் செய்வதன் மூலம் இவருக்கு சீரியல்களில் நடிக்கும் வாய்ப்பு கிடைத்தது. சரவணன் மீனாட்சி தொடரில் ஹீரோயினாக நடித்து மிகப்பெரிய அளவில் புகழ் பெற்றார். இத்தொடரில் இவருக்கு ஒரு நல்ல அடையாளத்தையும் ஏற்படுத்தி கொடுத்தது. இதனை அடுத்து பிரிவோம் சந்திப்போம் உள்ளிட்ட சீரியல்களில் அடுத்தடுத்து நடித்து வந்தார். முன்னதாக தமிழ் சீரியல்களில் நடிக்க வருவதற்கு முன்னர் rachitha mahalakshmi கன்னட சீரியல்களில் நடித்து சீரியல் நடிகையாகவே புகழ் பெற்றிருந்தார். இவரது லட்சணமான அழகை பார்த்துதான் தமிழ் சீரியல்களில் வாய்ப்பு கொடுக்க தொடங்கினார்கள். அதன் பிறகு தமிழில் நடித்து தனக்கென்று ஒரு தனி இடத்தையும் ரசிகர்கள் பட்டாளத்தையும் உருவாக்கி கொண்டார். இவர்கள் ரசிகர்களால் மெர rachitha mahalakshmi பிரிவோம் சந்திவோம் சந்திப்போம் தொடரில் நடித்து கொண்டிருந்த போது அந்த தொடரில் ஹீரோவாக நடித்த நடிகர் தினேஷை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவர்கள் ரசிகர்களால் மிகச்சிறந்த ஜோடியாக பார்க்கப்பட்டதோடு காதலர்களுக்கு உதாரணமாக ஜோடியாகவும் பேசப்பட்டு வந்தனர். இவர்கள் ஜோடி பொருத்தம் மிக அழகாகவும் அற்புதமாகவும் இருந்ததால் யார் கண் பட்டதோ தெரியவில்லை. கணவரை விவாகரத்து செய்த பிறகு rachitha mahalakshmi பிக் பாஸ் நிகழ்ச்சியில் போட்டியாளராக கலந்து கொண்டார். அந்நிகழ்ச்சியின் மூலம் தனக்கான அடையாளத்தையும் பிரபலத்தையும் ஏற்படுத்தி கொண்ட ரச்சிதா ரசிகர்களையும் பெருக்கி கொண்டார். தினேஷ் தனக்கு ஆபாசமான மெசேஜ் அனுப்புவதாக கூறி அதிரடியாக புகாரையும் தெரிவித்து வந்தார் rachitha mahalakshmi. ஆனால் தினேஷுக்கு ரக்ஷிதாவுடன் சேர்ந்து வாழ வேண்டும் என்ற ஆசையை பல பேட்டிகளில் வெளிப்படையாகவே தெரிவித்திருக்கிறார். இப்படியான இவர்களது விவகாரம் சென்று கொண்டிருக்க அண்மையில் தனது பிறந்த நாளை முன்னிட்டு புதிய வீடை ஒன்று வாங்கி கிரகப்பிரவேசம் சென்று புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களையும் வெளியிட்டிருந்தார் ரச்சிதா. சமீபத்திய பேட்டி ஒன்றில் இந்த விஷயத்தில் ஆண்களை பார்த்தால் எனக்கு மிகுந்த பொறாமையாக இருக்கிறது என ஓப்பனாக பேசியிருக்கிறார். எந்த ஒரு நிகழ்ச்சி என்றாலும் ஆண்கள் ஐந்து நிமிடத்தில் தயாராகி விடுகிறார்கள். ஆனால் பெண்களுக்கு குறைந்தபட்சம் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரம் வரை செலவாகிறது. இந்த விஷயத்தில் ஆண்களை பார்த்தால் எனக்கு மிகவும் பொறாமையாக இருக்கிறது என்று ஓப்பனாக பேசியிருக்கிறார் நடிகை rachitha mahalakshmi. ரச்சிதாவை பற்றிய உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம். இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.